الحمد لله رب العالمين، الصلاة والسلام على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم وفي القرآن المجيد بفضل بسم الله الرحمن الرحيم: يا أيها الذين آمنوا قوا أنفسكم وأهليكم نارا وقودها الناس والحجارة، إلى آخر الآية. قال نبينا صلى الله عليه وسلم قال: إن العبد إذا وضع في قبره وتولى عنه أصحابه، إلى آخر الحديث، أو كما قال عليه الصلاة والسلام. நம்மை படைத்து பரிபாலிக்கக்கூடிய ஏக வல்லவனாகிய அல்லாஹுக்கே புகழும் புகழ்ச்சியும் உரித்தாகுக. நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களின் அடிசுவற்றை பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், நாதாக்கள், அவுலியாக்கள், குறிப்பாக இங்கு கூடியிருக்கும் நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். அல்லாஹ் தஆலா இந்த அகில உலகத்தை படைத்து, இந்த அண்ட சராசரங்கள் அனைத்தையும் படைத்து அவனே ஆட்சி புரிந்திருக்கலாம். அவனே அனைத்து காரியத்திற்கும் வல்லமை பெற்றவன். ஆனாலும் வானவர்கள் என்ற இனத்தை அல்லாஹ் தஆலா ஒவ்வொரு காரியத்திற்கும் ஒவ்வொரு செயலிற்கும் படைத்தான். அந்த மலக்குமார்கள் வானவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்றால், லா யஅசூன அல்லாஹ மா அமரஹும் வ யஃஅலூன மா யுமரூன். அல்லாஹ் சொன்னதை மட்டும் தான் செய்வார்கள், அவன் ஏவியதை மட்டும் தான் நடத்தி காட்டுவார்கள். அப்படிப்பட்ட மலக்குமார்களுக்கு சில செயல்களை செயல்பாடுகளை அல்லாஹ் தஆலா கொடுத்திருக்கின்றார். வஹீக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும், மலைக்கு மீகாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும், சூருக்கு இஸ்ராஃபில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும், ரூஹை கைப்பற்றுவதற்கு இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும், நன்மை தீமை எழுதுவதற்கு கிராமன் காதிபின் என்ற மலக்குகளும், அந்த அடிப்படையில் கபரில் வைக்கப்பட்டவுடன் கேள்வி கேட்பதற்காக அல்லாஹ் தஆலா இரண்டு மலக்குமார்களை நியமித்திருக்கின்றார். அவர்களுடைய பெயர்தான் முன்கர் நகீர். இந்த முன்கர் நகீர் என்று எதற்காக அவர்களுக்கு பெயர் சூட்டப்பட்டது என்று பார்த்தோமேயானால், அவர்கள் கேள்வி கேட்கப்படுகிறார்கள். அவர்கள் கேள்வி கேட்கும் போது அதற்கு பதில் இல்லாமல் அவர்களுக்கு மறுப்பு தெரிவிக்கப்படுகின்றது. அவர்களுடைய கேள்விக்கு மறுக்கப்படுகின்றது. எனவே அவர்களுக்கு பெயர் முன்கர் நகீர் என்று வைக்கப்பட்டதாக சொல்கின்றார்கள். அதே போல அவர்களுடைய தோற்றம் எப்படி இருக்கும்?
என்று சொல்லும் போது சொல்வார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அஸ்வதானி அர்ஸகானி, அவர்கள் கருப்பு நிறத்திலும் நீல நிறத்திலும் இருப்பார்கள். அவர்களுடைய கண்கள் எப்படி இருக்கும் என்றால் குதூர் நஹாஸ், செம்பை போல இருக்குமாம் அவர்களுடைய கண்கள். அவர்களுடைய பற்கள் எவ்வாறு இருக்கும் என்றால் சியாசில் பகர், மாட்டினுடைய கொம்பை போல அவர்களுடைய பற்கள் இருக்கும். அவர்களுடைய சத்தம், அவருடைய பேச்சு எப்படி இருக்கும் என்றால் மிஸ்லு ராத், இடியை போல அவர்களுடைய பேச்சு இருக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள், இதா உலியா ஃபீ கபரிஹி, ஒரு அடியான் மௌத்தாவதற்கு பின்னால் அவன் கபரில் வைக்கப்படும் போது அன்னஹு ல யஸ்மஉ கரஅ நிஆலிஹி, தன்னுடைய தோழர்களுடைய செருப்பு சத்தத்தை கேட்கும் போதே அதாஹு மலக்கானி, இரண்டு மலக்குமார்கள் வருவார்கள். வந்து அந்த நபரை, அந்த கபர்வாசியை ஃபயகுதானிஹி, அமர வைப்பார்கள். அமர வைத்து அவனிடத்தில் இரண்டு விதமான கேள்வி கேட்கப்படும். இரண்டு விதத்தில் கேள்வி கேட்கப்படும். முதல் விதமான கேள்வி, அந்த மலக்கு முன்கர் நகீர் கேட்பார்கள், மன் ரப்புக வமன் தீனுக வமன் நபியுக, இந்த கேள்வி கேட்கப்படும். அப்படி இல்லை என்றால் வேறு விதமாக கேட்கப்படும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கபருக்கும் நம்முடைய கபருக்கும் ஒரு பாதையை விட்டுவிட்டு இந்த நபர் யார் என்று கேட்கப்படும். அப்படி இல்லை என்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தோற்றத்தை காட்டப்படும். எப்படி என்றால் ஒரு ஹாலோகிராமை போல ஒரு காட்சிப்படுத்தப்படும். அப்போது அவர்களிடத்தில் கேட்கப்படும், மா குன்த தகூலு ஃபி ஹாதிஹி ரஜுல், இந்த மனிதரை பற்றி நீ என்ன நினைக்கிறாய், இவர் யார் என்று தெரியுமா என்று கேட்கப்படும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். இந்த கேள்விக்கு ஒரு முஃமினாக இருந்தால், ஈமான் கொண்டவனாக இருந்தால் எப்படி பதில் சொல்வான்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள், மன் ரப்புக என்று கேட்டால் ரப்பி அல்லாஹ் என்று சொல்வான். வமன் தீனுக என்று கேட்டால் தீனுல் இஸ்லாம் என்று சொல்வான். வமன் நபியுக என்று கேட்டால் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று சொல்வான். சொன்னவுடன் பனாதா முனாதி மினஸ் ஸமா, வானத்திலிருந்து ஒரு குரல் வரும், கது சத்தக்த, நீ உண்மைப்படுத்தி விட்டாய் என்று அல்லாஹ் தஆலா சொல்வான். சொன்னவுடன் ஃபஃபரஸஹு லமினல் ஜன்னah, சொர்க்கத்தினுடைய விரிப்பு அந்த கபரிலே விரிக்கப்படும். விரித்து ஃபஃபதஹ லஹு பாபம் மினல் ஜன்னah, சொர்க்கத்தினுடைய கதவுகள் எல்லாம் கபரிலே திறக்கப்படும். வஅல்பிசுஹு மினல் ஜன்னah, சொர்க்கத்தினுடைய ஆடைகள் எல்லாம் அணிவிக்கப்படும். அணிவித்த பின்னால் அந்த மலக்குமார்கள் கேட்பார்கள், சொல்வார்கள், ஒரு இடத்தை காட்டி நரகத்திற்கு ஒரு வாசல் சொல்லும், அந்த நரகத்தை காட்டி சொல்வார்கள், இதுதான் நீ தங்கியிருக்கும் இடமாக இருந்திருக்கும், நீ தீமையான காரியம் செய்திருந்தால். ஆனால் நீ நன்மையான காரியம் இந்த கேள்விக்கு பதில் சொன்னதினால் அல்லாஹ் தஆலா உனக்கு இந்த கபரை எப்படி ஆக்கியிருக்கிறான் என்றால், பினஸஹி லஹு ஃபீ 70 திராஅன், 70 முழத்திற்கு இந்த கபரை விசாலப்படுத்தி விட்டான் என்று சொல்லிவிட்டு, நிம் கனௌமத்தில் ரூஷ், தூங்கு, ஒரு கல்யாணம் முடித்தவன் புதி மாப்பிள்ளை எப்படி தூங்குவானோ அதே போல தூங்கு மறுமை நாள் வருகின்ற வரை என்று அந்த மலக்குமார்கள் சொல்லிவிடுவார்கள். இதே ஒரு காபிராக இருந்தால், ஒரு முனாஃபிக்காக இருந்தால் அவன் எப்படி பதில் சொல்வான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். ஒமன் தீனுக ஒமன் நபியுக ஒமன் ரப்புக என்று கேட்டால், ஆஹா எனக்கு வைந்த கை சேதமே, லா அத்ரி, எனக்கு தெரியாது என்று சொல்வான். அப்போது ஃபனாதா முனாதி மினஸ் ஸமா, வானத்திலிருந்து ஒரு கேள்வி, ஒரு குரல் வரும், கது கதப், அவன் பொய் கூறுகிறான் என்று சொன்னவுடன் ஃபஅஃப்ரசு லஹு மினன் நார், நரகத்திலிருந்து அவனுடைய விரிப்பு விரிக்கப்படும். அந்த கபரிலே விரிக்கப்பட்டு ஃபஃப்தஹ லஹு பாபன் நார், நரகத்தினுடைய வாயில்கள் எல்லாம் திறக்கப்பட்டு அவனுடைய கபரிலே யஅதியஹு மின் ஹர்ரிஹா, நரகத்தினுடைய வெப்ப காற்றும், வசமூமிஹா, நரக நெருப்பினுடைய விஷக்காற்றும் அந்த கபருக்கு வந்தடையும். வந்தடையும் போது அல்லாஹ் தஆலா அந்த கபருக்கு உத்தரவிடுவானாம், வலையிக அலைஹி கபருஹு, அவனுடைய கபரு நெருங்குமா, நெருக்குமா. எந்த அளவுக்கு என்றால் தஹல்லஃப ஃபீஹி அல்லாஹு, அவனுடைய இரு வலாப்புறங்களும் சேர்ந்து ஒன்றோடு ஒன்றாக ஆகிடும் அளவுக்கு அவனுடைய கபர் அவனை நெருக்கிவிடும். அப்போது யஅதிஹி ரஜுலு கபீஹல் வஜ்ஹ், அருவருப்பான மோசமான விகாரமான முகத்தில் இருக்கக்கூடிய ஒரு நபர் வருவார், ஒரு மனிதர் வருவார். அவர் சொல்லுவார், உனக்கு ஒரு நற்செய்தி சொல்லட்டுமா, உனக்கு ஒரு நற்செய்தி சொல்லட்டுமா சொல்லிவிட்டு சொல்வார், நீ உலகத்தில் மறுத்தாயே மறுமை நாளையும் கபர் கேள்வி கணக்கையும் அந்த நாள் இந்த நாள் என்று அந்த மனிதர் சொல்வார். அந்த மனிதனிடத்தில் இந்த கபராளி கேட்பான், நீ யார் என்று கேட்கும்போது அந்த வந்த மனிதன் சொல்லுமாம், அன அமலுக்கல் ஹபீஸ், நான் நீ செய்த கெட்ட அமல், அருவருப்பான அமல், கேவலமான அமல் என்று சொல்லுவான். அப்போது அவனுக்கு சும்மா யத்ரிபு பிபத்னகதி, ஒரு சுத்திலை கொண்டு அவனை அடிக்கப்படும். அடிக்கப்பட்டவுடன் எப்படி அடிக்கப்படும் என்றால், வலரபத் பைன உதனைஹி, அவனுடைய இரு காதுகளுக்கு மத்தியில் அடிக்கப்படும், உச்சந்தலையில் அடிக்கப்படும். அந்த சுத்தியினுடைய பவர் எவ்வளவுனா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள், வகுரிபத்தில் ஜிபால், அந்த சுத்தியிலை கொண்டு மலையை அடிக்கப்பட்டால் லசாரத் துராபன், அது மண்ணாக மாறிவிடும். அந்த கனமான சுத்தியலை கொண்டு அந்த கபருவாசியை அடிக்கப்படும், அவனும் மண்ணோடு மண்ணாக ஆகிவிடுவான். ஆக கடைசி வரை கியாமத்து நாள் கேள்வி கணக்கு கேட்கின்ற வரை அவன் கபரிலே வேதனை செய்யப்பட்டு கொண்டே இருப்பான். ஆக அல்லாஹ் தஆலா இந்த கபர் வேதனையிலிருந்து நம்மை பாதுகாப்பானாக. இதற்கு நாம் பதில் சொல்வது எப்படி என்றால், அல்லாஹ் தஆலாவை திக்ரிலேயே இருக்க வேண்டும். அல்லாஹ் தஆலா திக்ரன் கசீரா, என்னை அதிகமாக திக்ரு செய்யுங்கள். திக்ரு செய்வதன் மூலமாக சரளமாக நம்முடைய நாவிலே அல்லாஹ் தஆலா அவனுடைய பெயரை சொல்ல வைப்பான். அதே போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அதிக அதிகமாக ஸலவாத் ஓதக்கூடும். ஸலவாத் ஓதினால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பேரும் நம்முடைய வாயிலே அந்த கேள்வி கணக்கும் போது சொல்ல வரும். எனவே அல்லாஹ் தஆலா நம்மை கபர் வேதனையிலிருந்தும் கபர் அதாபிலிருந்தும் நம்மை பாதுகாப்பானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.